Disclaimer: This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously. <laughs> அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம் நினைவுகள் பல கோடி நிரந்தரம் ஒரு நொடி நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான் அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வு வெல்வதே உண்மையான வாழ்க்கை இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதவி கோவலன் அவங்களுடைய கோஸ்ட் பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம் இது முழுக்க முழுக்க உண்மை இது நம்பிக்கைக்குரிய விஷயம் அனைவராலும் நம்பப்பட வேண்டும் யாரையும் எந்த இடத்துலையும் க

கோவலன் அவங்களுடைய ஆத்மா இருக்கா மாதவி கோவலன் அவங்களுடைய ஆத்ம நிலை எத்தனாவது நிலை மாதவி கோவலன் அவர்கள் எத்தனாவது பிறவி எடுத்திருக்காங்க மாதவி கோவலனை எங்கு சந்தித்தீங்க மாதவி கோவலனை எங்கு சந்திச்சீங்க கண்ணகியுடைய வாழ்க்கையில் விளையாடியது தவறு அப்படின்னு உங்களுக்கு எந்த வாழ்க்கையில் விளையாடியது மிகப்பெரிய தவறு அப்படின்னு எப்ப உணர்ந்தீங்க கண்ணகியுடைய வாழ்க்கையில் நம்ம செய்த தவறு கண்ணகிக்கும் கோவலனுக்கும் இவ்வளவு பெரிய துரோகத்தை செய்துட்டு நீங்க துறவரம் மேற்கொண்டால் இறைவன் உங்களை ஏத்துக்கிட்டாரா அந்த துறவரத்தை ஏற்றாரா கோவலனு கோவலனுடைய பிரிவிற்கு அப்புறம் நீங்களும் உங்கள் தாயாரும் துருவரம் மேற்கொள்ள காரணம் என்ன இந்த முடிவை எதற்காக எடுத்தீங்க உங்கள் அன்பு மகள் மணிமேகலை அவர்களுடைய வாழ்க்கையில அவங்க உங்கள் அன்பு மகள் மணிமே மணிமேகலை வாழ்க்கையில அவங்க துறவரம் மேற்கொள்ளணும்னு ஒரு முடிவு எடுத்தாங்க அந்த முடிவு உங்களுக்கு ஏன் பிடிக்கல எதற்காக பிடிக்கல உங்கள் மகள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்களா எதற்காக அந்த முடிவு எடுத்தீங்க உங்கள் மகள் துறவரம் போக நீங்க ஏன் விரும்பல இல்லற வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை ஒருவேளை உங்கள் மகளுக்கு திருமணம் நடந்து உங்கள் ஒருவேளை உங்கள் மகள் மணிமேகலைக்கு உங்கள் ஆசைப்படி திருமணம் நடந்து நான் கேட்கக்கூடிய விஷயம் ஒன்னே ஒன்னுதான் ஒருவேளை மணிமேகலை அவர்களுக்கு திருமணம் நடந்து உங்களுடைய மருமகன் அதாவது மணிமேகலை அவர்களுடைய கணவர் உங்களை மாதிரி ஒரு பெண்ணை தேடி போயிருக்க உங்களை மாதிரி ஒரு பெண்ணை தேடி போயிருந்தால் மணிமேகலையின் நிலைமையை கண்டு உங்கள் மனம் எப்படி துடித்திருக்கும் மணிமேகலையை என்ன செஞ்சிருப்பீங்க மணிமேகலுடைய வாழ்க்கையை எப்படி காப்பாற்றிருப்பீங்க மணிமேகலைக்காக போராடி இருப்பீங்களா கண்ணகி நிலையிலிருந்து அந்த இடத்துல யோசிப்பீங்களா கண்ணகியும் அப்படித்தான போராடி இருப்பாங்க இந்த ஒரு கொஸ்டின் எதற்காக முடியும் முன்வைக்கிறேன்னு பாத்தீங்கன்னா மக்களை நிறைய நம்மளுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியா நடக்குது இதை பார்த்தாவது நிறைய பேர் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக அன்றைய காலகட்டங்களில் உணவு அப்படிங்கிற விஷயம் எந்த மாதிரி உணவு இருந்துச்சு அன்றைய காலகட்டங்களில் நீங்கள் எந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கிட்டீங்க உங்களுடைய உணவுகள் எப்படி இருக்கும் அன்றைய காலகட்டங்களில் உங்கள் உணவு அன்றைய காலகட்டங்களில் உங்களுடைய உணவு முறைகள் எப்படி இருந்தது அன்றைய காலகட்டங்களில் உங்களுடைய உணவு முறைகள் எப்படி இருந்தது மாதவி அவர்களுடைய பதிலுக்காக காத்துட்டு இருக்கோம் அன்றைய காலகட்டங்களில் யுக்தன் துலானி அவங்களுடைய உருவம் எப்படி இருக்கும் ஆத்ம இருக்கக்கூடிய யுக்தன் துலானி அவங்களுடைய நீங்கள் துறவரம் மேற்கொண்ட போது வணங்கிய கடவுள் எது நீங்க துறவரம் கண்ணகி அவர்களுடைய ஆத்மா முன்வைக்கக்கூடிய கேள்வி தன்னுடைய பிறப்பில் அதாவது என்னுடைய மறுபிறப்பிலும் மாதவியுடைய அந்த பயணம் தொடர்ந்துகிட்ருக்கு என்னுடைய வாழ்க்கையில் மாதவி இன்னமும் பங்கு போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க இன்னமும் மாதவி திருந்தலை என்னுடைய வாழ்க்கையில் பங்குக்கு வர்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சுருக்காங்க ஏன் அவங்களுடைய வாழ்க்கையை ஒரு இல்லையாவது அவங்க கணவன் மனைவியாக நிம்மதியாக வாழ விட மாட்டேங்கிறீங்க என்ன காரணம் உண்மையிலேயே நீங்கள் கோவலன்னு எழுச்சிங்களா இல்லை பணத்திற்காக நேச்சுக்கிறான் உண்மையில் நடந்தது என்ன சுக உங்கள் மீதும் உங்கள் மகள் மணிமேகலி மீதும் உங்களுடைய கணவர் கோவலன் எவ்வளவு ஆசைகள் வைத்திருந்தார் எவ்வளவு பாசம் வைத்திருந்தார் உங்கள் மீது வைத்த பாசம் உண்மையா உங்கள் மீதும் உங்கள் உண்மையிலேயே கோவலனுக்கு உண்மையாக தான் இருந்தீங்களா நீங்க உண்மையான வாழ்க்கை தான் வாழ்ந்தீங்களா நீங்க ஒரு காலகட்டங்கள்ல கோவலன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த செல்வங்கள் சொத்துக்கள் எல்லாத்தையும் அபகரிக்கணும்னு நினைக்க காரணம் யார் எதற்காக அப்படி எதற்காக அந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்க எதற்காக அந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்க நீங்கள் கோவலன்கிட்ட இருந்து பெற்ற பணம் செல்வம் நிகைகள் அனைத்தும் உங்களுக்கு பயன்படல அப்படின்னு எனக்கு தெரியும் ஏன்னா நீங்க துறவரம் மேற்கொண்டுட்டீங்க மணிமேகலையும் ஒரு நல்ல வாழ்க்கை வாழல அந்த ஒரு பொருள் அந்த ஒரு விஷயம் அந்த நிகைகள் எல்லாம் எங்க போச்சு யாருகிட்ட போச்சு இறுதியாக அது எல்லாம் என்ன ஆச்சு இறுதியாக அதை என்ன பண்ணீங்க அந்த விஷயங்களை என்ன பண்ணீங்க உங்களுடைய செல்வங்களையும் அந்த நிகைகளையும் பொருட்களையும் இறுதியாக நீங்க என்ன பண்ணீங்க உங்கள் மகளை திருமணம் முடிக்கணும்னு ஆசைப்பட்ட உதயகுமார் உதயகுமார் அவருடைய ஆத்மா உங்களுடைய மகளை திருமணம் முடிக்கணும்னு ஆசைப்பட்ட இளவரசர் உதயகுமார் அவர்களுடைய நிலை என்னாச்சு அவர் திருமணம் முடித்தாரா முடிக்கலையா அவருடைய வாழ்க்கையில இறுதியில் என்ன நடந்துச்சு அவர்கிட்ட கடவுள் போய் நீ வந்து மணிமேகலை தொந்தரவு பண்ணக்கூடாது மணிமேகலை இந்த பிறவியில் திருமணம் செய்ய பிறந்தவள் இல்லை அவளுக்கு இந்த பிறவியில் திருமண யோகம் இல்லை அப்படின்னு கடவுள் கூறியதற்கு அப்புறம் அவர் எடுத்த முடிவு என்ன அவர் செய்த விஷயம் என்ன அவர் எடுத்த முடிவு என்ன திருமணம் செய்தாரா அந்த இளவரசர் இல்ல மணிமேகலைக்காகவே வாழ்ந்தாரா அவருடைய நிலை அப்புறம் என்னாச்சு அவருடைய நிலை அதுக்கப்புறம் என்னாச்சு நீங்கள் பிறவி எடுக்க உதவிய கடவுள் யார் மீண்டும் மீண்டும் நீங்கள் பிறவி எடுக்க உங்களுக்கு உதவிய கடவுள் யார் நீங்கள் வாழ்ந்த காலகட்டங்களில் கண்ணகி செய்த துரோகத்திற்கு உங்களுக்கு ஆத்ம உலகத்திலும் கடவுள் கொடுத்த தண்டனை என்ன ஒவ்வொரு பிறவியிலும் கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை என்ன என்ன தண்டனை உங்களுக்கு கடவுள் கொடுப்பார் உங்களுடைய தாயாரின் ஆத்ம நிலை என்ன அவங்களோட பிறப்பு எங்க பிறந்திருக்காங்க உங்களுடைய தாயாரின் நிலை இறுதியாக நீங்களும் உங்கள் தாயாரும் எப்படி இருந்தீங்க இறுதியாக நீங்களும் உங்கள் தாயாரும் எப்படி இருந்தீங்க இறுதியாக உங்கள் இரண்டு பேருடைய இறப்பு எப்படி நடந்தது உங்கள் இறப்புக்கு அப்புறம் மணிமேகலையின் நிலை என்ன உங்களுடைய இறப்புக்கு அப்புறம் மணிமேகலை என்ன ஆனாங்க இதுவரைக்கும் நான் பேசிய ஆத்மாக்களும் சரி நான் போட்ட வீடியோஸ்களையும் சரி ஒரு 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 ஹிட்டான வீடியோ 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 சூப்பரான தெளிவான அது கண்ணகியோட கண்ணகியோட கோஸ்ட் பாக்ஸிங் டியூ தான் அதை என்னால் மறக்கவே முடியாது கண்ணகி அவர்கள்ட்ட நான் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன் கண்ணகி அவர்கள் சொன்ன விஷயம் அவர்கள் தாய் மாமன் கொடுத்த சிலம்பு தான் அந்த மாணிக்க கற்கள் கொண்ட சிலம்பு என்னுடைய தாய்மாமன் ரொம்ப வசதியானவர் என்னுடைய தாய் மாமன் ரொம்ப பாசமானவர் கண்டிப்பாக அவர் வந்து மாதவியை விட்டு விட விட விடாட்டேன் அப்படின்னு சொன்ன பொழுது அவரை தடுத்து நிறுத்தி மாதவியை காப்பாற்றியது நான் தான் சொல்கிறாங்க உண்மையா கண்ணகி உங்களை காப்பாற்றினாராட்டம் ஏன்னா இந்த இந்த விஷயத்தை இந்த வீடியோவில் தான் நான் ரிவீல் பண்ணுறேன் அந்த வீடியோவில் கூட நான் சொல்லலை இப்போ சொல்றேன் கண்ணகியோடைய தாய் மாமன் உங்களை கண்ணகியோடைய தாய்மாமனுக்கும் உங்களுக்கும் பெரிய ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கு பெரிய ஒரு பிரச்சனை நடந்திருக்கு பட் வந்து கண்ணகியோட தாய்மாமன் தான் ஒரு இடம் கொடுத்து அவங்க பாட்டியும் கண்ணகியும் இடம் கொடுத்து தங்க வச்சிருக்காங்க கண்ணகியோடைய மாமன் வந்து ஒரு பெரிய பங்களாவே உங்களுக்கு தரேன் தங்கங்கன்னு சொன்னப்போ மறுத்துட்டாங்க நான் வந்து என் கணவன் வரும் வரை எனக்கு எந்த சொகுசும் கிடையாது எந்த சொகுசு வாழ்க்கையும் கணவன் இல்லாமல் எனக்கு எந்த சொகுசும் வேண்டாம் நான் ஓலக்குடிசையில் குடிசையில் கஷ்டப்படணும் கஷ்டப்பட்டு வாழணும்னு முடிவெடுத்தாங்க அதற்கு கூட அவங்க தாய்மாமன் என கொடுத்து அந்த குடிசையை போட்டு கொடுக்குறாங்க அப்படிப்பட்ட தாய் மாமன் உங்களுடன் வாக்குவாதம் செய் செய்யும் பொழுது தாய் மாமன் உங்ககிட்ட கேட்ட விஷயம் என்ன உங்கள் இப்போ கண்ணகியின் தாய்மாமனுடைய ஆத்மா எங்க கண்ணகியின் தாய்மாமனுடைய ஆத்மா எங்க கண்ணகி அவர்களுடைய தாய்மாமன் ஆத்மா எங்க கண்ணகியின் தாய்மாமனின் பெயர் என்ன கண்ணகியின் தாய்மாமனின் பெயர் என்ன கண்ணகி தாய்மாமனுடைய பெயர் என்ன கண்ணகி தாய்மாமன் அவர்களுக்கு எத்தனை குழந்தைகள் கண்ணகி தாய்மாமன் அவருக்கு எத்தனை குழந்தைகள் பெண் குழந்தைகள் உன்னின் மேலேயே கண்ணகி காளியுடைய அவதாரமா கண்ணகி காளியுடைய அவதாரமா கண்ணகி காளியுடைய அவதாரமா கண்ணகியுடைய ஆலயங்கள் அனைத்தும் கண்ணகி இருக்கிறாங்களா கண்ணகியுடைய ஆலயங்கள் அனைத்திலும் கண்ணகி இருக்காங்களா கண்ணகி தெய்வமாக தான் இருக்காங்களா ஒருவேளை நீங்கள் கண்ணகி இடத்துல இருந்து உங்களுடைய கணவர் கோவலனை மாதவியா வந்து கண்ணகி அபகரிச்சிருந்தால் நீங்க கண்ணகி மாதிரி பொறுமையா இருந்திருப்பீங்களா கண்ணகியுடைய பொறுமை உலகாலும் ஒரு பொறுமை பூமாதேவி மாதிரி பொறுமை காத்திருக்காங்க தன் கணவனுக்காக வாழ்ந்திருக்காங்க அப்படிப்பட்ட கண்ணகி உண்மையிலேயே உண்மையிலேயே தெய்வந்தா மக்களை கண்ணகி அவர்களை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க கண்ணகி அவர்கள் வீடியோஸில் நிறைய கேள்விகள் கேட்க சொல்லி நீங்கள் பதிவு பண்ணியிருந்தீங்க கண்டிப்பாக அது கண்ணகி பாட்டு உள்ள கேட்கப்படும் இது மாதவியோடைய ஒரு சுமால் வீடியோ தான் நீங்கள் மாதவி கிட்ட என்ன கேள்வி கேட்கணுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க இது வந்து நான் தெரிஞ்ச வரைக்கும் லைட்டாக கேட்டிருக்கேன் நீங்கள் வந்து என்ன விஷயத்தை கேட்கணும் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக கண்ணகியோட பாட்டுவும் மாதவியோட பாட்டுலேயும் ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய கேள்விகள் இடம்பெறும் உங்களுடைய கேள்விகள் நன்றி வணக்க மக்களை மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் san po bye